நீங்க அப்பா எழுதின நாடகத்தில் நடிச்சிருக்கீங்க. உங்களுடைய மகன் வந்து உங்க நாடகத்துல அடுத்து கொண்டு வரணும்னு ஐடியா இருக்கா?
அவன் தான் நடிச்சிட்டு இருக்கான். அவன் தான் மெயின் ஹீரோ எல்லா ட்ராமாலையும்.
அப்படியா? ஆ
இப்போ ஃபார்ச்சுனேட்லி என்னோட மாட்டு பொண்ணும் நடிக்கிறா. ஸோ நான் ஒரு ஃபேமிலியே வந்து ஒரு ட்ராமா குடும்பம் தான்.
ஆ
அது குடும்ப நாடகம் தான் போடுவோம்.
குடும்ப நாடகம்.
குடும்ப நாடகத்தில் தான் நடிப்போம், வெளியில் நடிக்க மாட்டோம். அவன் தான் எல்லா நாடகத்துலையும் ஹீரோ மெட்டீரியல் ப்ளஸ் அவன் டைரக்ஷனும் பண்ணுவான்.
ஆ அப்போ உங்களுடைய கருத்து வந்து அவர் ஏத்துக்கிறாரு இல்ல?
அதாவது ரிஹர்சல் போது நிறைய சண்டைகள் நடக்கும்.
இது தப்பு ரைட்டுன்னு சொல்.
எல்லார் முன்னாடியும் ஒரு அடிதடி தான் நடக்கும். என்னோட இது கதை கருத்து ஏற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. அவன் முதல்ல என் கருத்தை ஏற்றுக்கவே மாட்டான்.
ம்
ஏன்னா அவன் அவன் எவ்வளோக்கு எவ்வளோ அப்ஜெக்ட் பண்ணுறானோ அவ்வளோக்கு எவ்வளோ கதை வந்து மெருகு ஏறிட்டே போகும்.
ம்
ஏன்னா அவங்க யங்ஸ்டர்ஸ், நான் எப்படி அதை எடுத்துப்பேன்னா சண்டையெல்லாம் நடக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே நான் என்ன நினைப்பேன்னா, அவனுக்கு பிடிக்கலன்னா அப்புறம் எப்படி மற்றவனுக்கு பிடிக்கும், யங்ஸ்டருக்கே பிடிக்கலன்னா எப்படி பிடிக்கும்ன்ற அந்த கன்க்ளூஷனுக்கு வந்துட்டு அந்த ஐடியாவே நான் கண்டினியூ பண்ணி அப்படியே கதையை மாற்றிட்டே போவேன்.
யங்ஸ்டருக்கு எப்படி பிடிக்கும்? ம் ம்
அதனால இன்னைக்கு ஏற்கனவே யங்ஸ்டர்ஸ் நம்ம வரலன்னு சொல்லும்போது நம்ம இன்னும் வயசானவங்களுக்காக கதையை எழுதிட்டு இருக்க முடியாது. யங்ஸ்டர் அப்பீல் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு இதுவாக தான் இருக்கும், ஒரு பாசிட்டிவான ஒரு சண்டையாக தான் இருக்கும்.
கடைசியில அவரு தான் ஜெயிப்பார்.
அவர் தான் எப்பவுமே ஜெய், முதல்ல கடைசியில் இல்லை முதல்லயே ஜெயிச்சிருவார் அவர்.
நீங்க இந்த மாதிரி அப்பா கிட்ட இந்த மாதிரிலாம் ஏதாவது?
இதே மாதிரி தான் எனக்கும் அப்பாவுக்கும் நடக்கும். அதே என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, நீங்க எப்படி பண்றீங்களோ அதே மாதிரி உங்க புள்ள பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கும் எனக்கும் இதே மாதிரி தான் சண்டை வரும். ஏன்னா அவர் கொஞ்சம் ஓல்ட் ஸ்கூல் ஆஃப் தாட்ல ஒரு டைலாக் சொன்னார்னா நான் ஒரு கவுண்டர் வேற போடுவேன், இது எடுபடாது அப்படிம்பாரு.
ம் ம்
ஆனால் ஸ்டேஜில் அது எடுபடும்.
ம்
அடுத்த நாள் ஒன்று சொல்லுவேன், பத்தியா நீ சிரிக்க மாட்டாங்கன்னு சொன்னா சிரிச்சாங்களே ஆடியன்ஸு, ஏதோ தான் இன்னைக்கு உனக்கு லக்கு சிரிச்சுட்டாங்க, நீ வேற எங்கேயா எம்எஃப்எஸ்சியில் சொல்லிப்பாரு ஒருத்தன் சிரிக்க மாட்டான், இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும்.
ம் ம்
ஆனால் அவரும் வந்து என்னை என்கரேஜ் பண்ணுவார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீ எழுதுன்னே அவர் என் கையிலே ஹேண்ட் ஓவரே பண்ணிட்டார்.
இப்போ நீங்க வந்து உங்களுடைய நாடகங்கள், அப்பாவுடைய நாடகங்கள் நடிச்சிருக்கீங்க, நீங்க எழுதியிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஆசை, உங்க பையன் எழுதி அதுல நீங்க மெயின் கேரக்டர் பண்ணணும்னு ஆசை இருக்கா?
எனக்கு இருக்கு. நான் ஷார்ட் ஃபிலிம்ல ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன் இதை. அவனோட short film எல்லாத்துலேயும் நான் தான் மெயின் ரோல் பண்ணுவேன்.
ஓ ஆ
இப்போ நடுநிசின்னு கடைசியாக அவன் பண்ணதில் கூட ஷார்ட் ஃபிலிம்ல நான் தான் பண்ணேன்.
ம்
ட்ராமா அவனுக்கு சொந்தமாக அதே மாதிரி பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அவனுக்கு ஒரு சின்ன ஒரு ஹெசிடேஷன் இருக்குது.
ம்
அந்த மாதிரி நான் உன்ன மாதிரி எழுதுவேனான்னு எனக்கு ஒரு பயம் இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பான்.
ம்
ட்ராமான்றதை இன்னும் அவன் அந்த ஒரு ஃபியர் ஃபேக்டர் மாதிரி இருக்கு அவனுக்கு.
ஓ.
அந்த அளவுக்கு ஒரு கதையா எழுதி முழு நீள நாடகமா என்னால் கொண்டு வந்து நிறுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கு.
ம்.
ஆனா பண்ணுவேன், ஒரு நாள் நான் கண்டிப்பா எழுதுவேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
உங்களுடைய நாடகத்திலே பெஸ்ட் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
அதான் காளீஸ்வர பவனம் அந்த நாடகம், சதுரங்க பார்வை, அதுக்கப்புறம் இப்போ போட்ட சுருக்குப்பை.
ம்.
சுருக்குப்பை வந்து உங்களுக்கு நிறைய மாரல் வேல்யூ இருக்குது, ப்ளஸ் காமெடி இருக்குது, ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்குது.
ம்.
என்னோட என்னோட அப்ரோச்சே பாயிண்ட் ஆஃப் வியூ ட்ராமாவில் எப்படின்னா, முதல் ஏழு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஆடியன்ஸோட அட்டென்ஷனை கொண்டு வரலன்னா அந்த நாடகம் நிற்காது. அவன் மொபைல் கையில் எடுக்க விடக்கூடாது, அவனுக்கு டைவர்ஷனே அவனுக்கு வரக்கூடாது. அதனால ஃபர்ஸ்ட் சீன்லேயே நீங்கள் கதையோட ஒரு ஒரு முடிச்ச ஏதாவது ஒன்று அவுத்தணும், ஒரு ஒரு ஃபேக்டரை கொண்டு வந்து, ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரை கொண்டு வந்துடணும். இப்போ உதாரணமாக காளீஸ்வர பவனம் நாடகம் பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாணம்லாம் ஏற்பாடு ஆகிட்டு இருக்கிற பையன் ஹீரோ ப்ரமோஷன் ஆகி பெரிய லெவலில் ஃபைனான்ஸ் ஹெட்டாக ஆக போகிறான் அப்படின்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த சீன் அவனை வேலையை விட்டு தூக்குவாங்க. இப்போ ஆடியன்ஸுக்கு ஒரு மாதிரி என்னடா இது, இவ்வளோ கல்யாணம் ஆக போகுது, ப்ரமோஷன் கிடைக்க போகுதுன்னு நினைச்சா வேலையை விட்டே தூக்கிட்டாங்க, விமன் அதுக்கிட்ட யார்கிட்டயாவது மிஸ்பிஹேவ் பண்ணிட்டான்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்ட்டு கதை ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி சதுரங்க பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரபல செஸ் சாம்பியன், நம்மளை மிஞ்சின யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு அண்ணனை மீட் பண்ண வரான் கிராமத்துக்கு. பார்த்தா அங்கே அவன் அண்ணனோட ஏழு வயசு பையன் அவனோட விளையாடி ஜெ ஜெயிச்சிருவான். ஒரு ஏழு வயசு பையன்ட்டே நம்ம தோத்துட்டோம், நம்ம என்ன வேர்ல்டு சாம்பியன்னு ஈகோ அவனுக்கு ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓ.
இதெல்லாம் பத்து நிமிஷத்துல நடக்கும்.
ஓ.
ஸோ இது நீங்கள் பண்ணினீங்கன்னா தான் அந்த கதையோட சுவாரஸ்யம் ஆடியன்ஸுக்கு வரும். ஓ, இந்த கதையில் ஏதோ இருக்குடா. ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய சாம்பியனை வந்து ஒரு ஏழு வயசு பையன் தோக்கடிக்கிறான், ஆனால் வேர்ல்டுல இவன் தான் சாம்பியன், உலகம் இவனை புகழ்ந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தா வீட்டில் பார்த்தா ஒரு சின்ன பையன் அடிக்கிறான் அவனை. ஸோ இது மாதிரி தான் நான் கதையை யோசிப்பேன். ஒரு தாட் ப்ராசஸே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக அடிக்கணும் எடுத்த உடனே, அப்போ தான் ஆடியன்ஸுக்கு வந்து அட்டென்ஷன் உள்ளே வரும்.
இப்போ உங்களுடைய ராஜப்பா நாடகம் வந்து நாடக சம்பந்தப்பட்ட ஒரு நாடகம். அந்த நாடகத்துக்கான அங்கீகாரம், அதுக்கான வரவேற்புகள் ரொம்ப கிடைச்சதா?
ஆ ட்ராமா நல்ல ஹிட் ஆச்சு.
ம்.
அவர் வைத்தியம்லாம் பார்த்துட்டு அவர் வந்து அவர் நாடகம்னு ஒரு ஒரு சப்ஜெக்ட் போட்டார். அந்த டைட்டிலே நாடகம் தான்.
ஆமா.
அவர் கூட நாடகத்தை பார்த்துட்டு பார்க்கும்போது சொன்னார், என்னோட நாடகம் மாதிரியே இருக்கே, நீ இதுதான் பண்ணுற போல இருக்குன்னு நினச்சிட்டே இருந்தேன்.
ம்.
செகண்ட் ஹாஃப் அப்படியே எங்கேயோ கொண்டு போயிட்டடா, இனிமேல் நாடகம்னா எனக்கு இதுதான்டா ராஜப்பா தான்டா ஞாபகம் வரும், அது ஞாபகம் வராது எனக்கு அப்படின்னாரு.
ம். ம்.
ஏன்னா அந்த மாதிரி ராஜப்பாவோட ஃபினிஷ்லாம் அந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்காக முடிச்சிருந்தோம்.
ம்.
அது ரொம்ப பாராட்டப்பட்ட ஒரு நாடகம்.
ம்.
ட்ராமா ஃபீல்டில் எல்லாருமே அதை விரும்பினாங்க.
ம்.
நாடகத்துறையை பற்றின ஒரு கதை, நாடக நடிகரை பற்றின ஒரு கதை அப்படின்போது இன்னும் கூட அதுக்கு ஒரு ஒரு லிஃப்ட் இருந்திருக்கணும்.
வரவேற்பு கிடைச்சிருக்கணும்.
வரவேற்பு இருக்கு, இன்னும் லிஃப்ட் அதை நம்மளோட ட்ரூப்ஸ், ஃபெலோ ட்ரூப்ஸ் அவங்களாம் இன்னும் கொஞ்சம் அதை ஒரு உசத்தி அதை தூக்கி போயிருக்கணும்னு ஒரு, ஏன்னா அவங்கள பற்றி தான் அந்த கதையை நான் எடுத்திருக்கேன்.
இல்ல அதான். ஆமா.
இப்போ உங்க தயாரிப்பாளர், நாடக தயாரிப்பாளர் சங்கத்துல முப்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்,
அவங்க எல்லாருமே ஒரு ஆளுக்கு ஒரு ஒருத்தர் கொண்டு ஒரு வேற லெவல்ல அதை கொண்டு போயிருக்கலாமே.
அதான் அந்த மாதிரி அந்த ட்ராமா வந்து பெருசாக பேசப்பட்டிருக்கணும், வேற லெவலுக்கு அதை மீடியா அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரிலாம் நம்ம சரி, இது புவர் ப்ராப்ளம் என்னன்னா நம்மளுக்கு அந்த மீடியாவோட அந்த நுவான்சஸ்லாம் தெரியாது. யாரை அப்ரோச் பண்ணி எது பண்ணி இது பண்ணணும் அந்த மாதிரி கிடையாது. அவங்க வந்து பார்த்து எழுதினாங்கன்னா சந்தோஷம். அப்படி தான் நாங்கள் அப்ரோச் பண்ணுறோம். மீடியாக்குன்னு போய் பண்ணி பண்ணுறது கிடையாது. அது வேற ஒரு ரீசனாக இருக்கலாம். இன்றைக்கி மீடியாவோட அட்டென்ஷனும் பார்த்தீங்கன்னா ட்ராமாவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ இந்துலலாம் ரிவ்யூவே வருதில்லை.
கம்மியா இருக்கு, வர்றது இல்லை. ஆமா.
முன்னெல்லாம் ஃப்ரைடே ரிவ்யூ வந்துட்டு இருந்தது, இப்போ அதெல்லாம் குறைஞ்சி போச்சு.
ம்.
இந்தியன் எக்ஸ்பிரஸில் அந்த வாசுதேவன்றவர் மட்டும் எழுதுறாரு.
இது இதுல ம்
அந்த மாதிரி கம்மியாயிடுச்சு மீடியா அட்டென்ஷன்.
தினத்தந்தியில கூட முத்துச்சரம்னு ஒரு சப்ளிமெண்ட்ரி ஒன்று வரும், அதுலலாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் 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 இல்லை,
இப்பெல்லாம் எழுதுறது இல்லை. இப்போ உங்களுடைய நாடகம் வெளி மாநிலங்கள்ல அதிகமா போட எந்தெந்த மாநிலங்கள்லாம் போனீங்க?
நாங்கள் வந்து பெங்களூர் போயிருக்கோம், திருச்சி போயிருக்கோம், மதுரை, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, அதுக்கப்புறம் வந்து பாம்பே, கல்கட்டா ரொம்ப நாள் ஆயிடுச்சு போய், இப்போ கூட ஒரு பேசிகிட்டு இருக்கோம், கல்கட்டா போயிருக்கோம். அதுக்கப்புறம் ஹைதராபாத் போயிருக்கோம். ஸோ மோஸ்ட்லி இந்தியாவில் எல்லா இடம் போயிருக்கோம். அப்ராட் அப்ராடு இன்னும் அந்த அப்ரோச் இன்னும் பண்ணிகிட்ருக்கோம்.
வெளிநாட்டுக்கு?
மேபி கூடிய சீக்கிரம் அதுவும் நடக்கலாம் கடவுள் கிருபையில்.
இப்போ அப்பாவுடைய நாடகத்துல உங்க மறுபடியும் இப்போ வந்து நீங்க இப்போ வந்து ஒரு கத வெண்ணிறாடை மூர்த்தி எழுதுன ஒய்ஜி சார் வந்து அப்பா அரங்கேற்றம் பண்ண, ஆமா, லட்சுமி கல்யாண வைபோகத்தை மறுபடியும் ஒய்ஜி மதுவந்தி வந்து பண்ணாங்க, சுரேஷ் எல்லாம் நடிச்சாரு.
ஆமாம், நீங்கள் என்ன நடிச்சீங்க அதில்? ம் பண்ணாங்க. ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நீங்க அப்பா இது வந்து ரொம்ப பேசப்பட்ட கிளாசிக்கல் டிராமா ஏதாவது நீங்க இப்ப போடணும்னு என்ன?
ஃபஸ்ட்டு கிளாசிக்கல் ட்ராமா வந்து காசிக்கு போன கணபதி, ஆபத் பாந்தவன்.
ம்
காசிக்கு போன கணபதி ரொம்ப நல்ல பிளே அது.
ம்
அது வந்து பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா அதில் ரொம்ப நல்ல ரோல் அப்பா பண்ணார்.
ம்
நல்ல ஒரு டிவைன் சப்ஜெக்ட் வேறு அது. இன்றைக்கி இருக்கிற, அதாவது ஒரு வயசான ரெண்டு கப்பல் இருக்காங்க, காசிக்கு போகணும் போகணும்னு நினைக்கிறாங்க. போகிறதுக்கு போதெல்லாம் ஏதோ ஒரு தடை வருது. ஆனால் அந்த வீட்லேயே வெறும் வே வேலைக்காரனாக இருக்கிற பையனுக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் அடிக்குது, அவன் போகிறான். அதான் கதை, அதான் கதை.
<laughs>
ஸோ அது அந்த பையனே கடைசியில் இவங்க புள்ளதான்றதும் ஒரு கதை.
ஓ
இந்த மாதிரி நிறைய ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டோரி அது, டிவைன் ஸ்டோரி அது.
ம்
அது எனக்கு பண்ணணும், அப்பாவோட ரோல் பண்ணணும்னு ஆசை. ஆபத் பாந்தவன் ஒரு ட்ராமா, அதுவும் வந்து ஒரு கல்யாண சப்ஜெக்ட் தான் அது. முன்னாடி நின்று ஒரு கல்யாணத்தை நடத்தும் போது ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து அந்த வீட்டில் பக்கத்து வீட்டில் இருக்கிற பையன் நாராயணன் பேர். ஆபத் பாந்தவன்னாலே அவர் நாராயணன், நாராயணன் தான் ஆபத் பாந்தவன்.
ஆமா.
அந்த கேரக்டர் ஹீரோ கேரக்டரும் நாராயணன். அந்த பையன் வந்து இந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணி அந்த மேரேஜ் எப்படி நடத்தி கொடுக்குறான்னு, அதுவும் பியூட்டிஃபுல் சப்ஜெக்ட். இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது ஃப்யூச்சரில்.
இப்போ அப்பாவுக்கு வந்து அரசு உடைய அங்கீகாரங்கள் ஏதாவது சிறப்பாக கிடைச்சிருக்கா?
ஆ கிடச்சிது. ஸ்டேட் அவார்டு கலைமாமணி வாங்கினார். அப்புறம் சபாஸில் சர்க்கிள் எல்லா அவார்ட்ஸும் வாங்கியிருக்காரு.
ம்
அப்புறம் அந்த கலைமாமணி அவார்டு வந்து மேடம் ஜெயலலிதா கையால் தான் வாங்கினார்.
ம்.
அதே மாதிரி கலைஞர் கருணாநிதியும் அப்பாவோட வாஷிங்டனில் திருமணம் நானா நானூறாவது நாடகத்துக்கு வந்து எல்லாரும் வந்து ஷால்ல மாதிரி போத்துவாங்க.
ஆ. ஆ.
இவர் கலைஞர் வந்து இடுப்பில் கட்டி விட்டார் அப்பாவுக்கு. கட்டி விட்டு இது பண்ணிக்கிட்டார், அணைச்சிக்கிட்டாரு. அந்த மாதிரி ரொம்ப எல்லாரோடையுமே வந்து அப்பா வந்து நெருக்கமான நட்பு உள்ளவர் தான். அவர் அந்த ஆல் இண்டியா ரேடியோவில் இருந்தனால அவர் பேர் வந்து குரல் குரல் மூலியமா அவர் பிறந்த போதே அவருக்கு ஜோசியத்துல சொன்னது என்னன்னா, உங்க பையன் குரல் அகிலமெங்கும் ஒலிக்கும்.
ம். ஆமா. ஆ.
அது ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ஆ.
பிறந்த அன்னைக்கு அப்பாவோட.
ஆனா அவர் வந்து அப்பா கிட்ட பிடிச்ச விஷயம் எனக்கு என்னன்னா, நடிப்புங்கிறது சிறப்பாக நடிச்சா அது பெரியவங்கன்னு பார்க்க மாட்டார், சின்னவங்கன்னு பார்க்க மாட்டார், எல்லாருமே பாராட்டுவார்.
ஆமா ஆமா ஆமா
அது வந்து நானும் அவர்கிட்ட பாராட்டு வாங்கியிருக்கிறேன்.
ம் ஆமா ஆமா கரெக்ட்.
பெரிய விஷயம் அது. அந்த மாதிரி நீங்க வெளி நாடகங்கள்ல நீங்க ரொம்ப ரசிச்ச நாடகம், இது சிறப்பான நாடகம், இந்த நாடகத்தை வந்து நம்ம கூட போட்டிருக்கலாம்னு ஏதாவது தோணுமா உங்களுக்கு?
வெளி நாடகங்களை வந்து போடணும்னா அப்படி நான் யோசிக்க மாட்டேன்.
ம்
நம்மளுக்கு சரக்கு இருக்கே, நம்ம ஏன் அது போடணும் அப்படி நான் அந்த மாதிரி யோசிக்கவே மாட்டேன்.
ம்.
அந்த நாடகத்துல வந்து டைரக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஆசை வரும் எனக்கு.
அதான் அதான்.
இந்த நாடகத்தை இவங்க பண்ண என்கிட்ட கொடுத்துருக்கலாமே டைரக்ஷன், இதெல்லாம் அப்படி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நிறைய வரும் ஐடியா. இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு ட்ராமா பார்த்தேன், அதெல்லாம் கூட அப்படிதான் யோசித்தேன்.
ம் ம்
நிறைய இடத்துல இந்த ஃப்ளாலாம் வந்து இந்த டைரக்ஷன்னால தான் ஆகுது. அந்த ஒரு சின்ன ஒரு ஐடியா, சின்ன ஒரு சப்போர்ட் நம்ம பண்ணால் அந்த நாடகமே தூக்கி நிற்க நிறுத்த முடியுமே அப்படின்னு அந்த மாதிரி எல்லா நாடகத்துக்குமே எனக்கு தோணும்.
ம்.
நம்ம
விமர்சனங்கள் பண்ணியிருக்கீங்களா? அந்த நாடகம் தப்பா பண்ணிட்டியப்பா அப்படின்னு யாரையாவது?
இல்லை அந்த மாதிரி நம்ம போய் டைரெக்டாக டெலிவரி
இல்ல நட்பு ரீதியாவோ இல்ல
இல்லை இல்லை நான் அந்த மாதிரி நான் பண்ணவே மாட்டேன். அந்த மாதிரி நாடகத்தை நம்ம டெலிபரேட்டாக சொன்னால் இப்போ இன்றைக்கெல்லாம் அதை ஏ ஏற்றுக்கிற மனப்பக்குவம் யாருக்குமே இல்லை. இப்போ அது மாதிரி ஆயிடுச்சு. மக்கள் மனநிலை வந்து நல்லா நம்ம பண் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி அவன் வந்து அவன் பேஷனுக்கு அவன் பண்ணுறான், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதை ரொம்பவும் இதுவாக இருந்ததுன்னா நம்ம வந்து அதை எப்படி யார்கிட்ட போய் சொல்கிறது? ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னா சொல்லலாம். பட் நான் இது வரைக்கும் எந்த ட்ராமாவையும் அந்த மாதிரி நான் கமெண்ட் பண்ணது கிடையாது பண்ணது கிடையாது.
பண்ணதில்லை. உங்க நாடகத்துல இந்த நாடகம் நான் எழுதியிருக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கீங்களா?
ஆ எழுதியிருக்க கூடாதுன்னு நான் எந்த நாடகத்தையும் நினைச்சதே இல்லை. மூன்று எச்சரிக்கைன்னு ஒரு ட்ராமா, அது வந்து ஆக்சுவலி எங்கள் சப்ஜெக்டே இல்லை. அது ஒரு யாரோ சொன்ன ஒரு சின்ன நாட்டை வந்து ரொம்ப அவசரமாக திடீர்னு இனாகரேட் பண்ணணுமேன்ட்டு பண்ணி அது ஒன் ஹவர் கூட வரல. அது சிக்ஸ்டி ஃபைவ் மினிட்ஸ் என்னவோ தான்.
ம்.
இனாகரேஷன் அன்னைக்கு அவர் ராஜகோபால் சார் சன்ன அவர் கூட என்ன அவ்வளோதான் நான் நாடகம் அப்படின்னாரு. ஒன் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு எட்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த ட்ராமா என்னமோ ஹேஸ்டியாக பண்ணிட்டோம். அது ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல அது ஒரு ஷோவோட ஓடலை. அது அது ஒன்று தான் நான் வந்து ஒரு என்னோட இதில் வந்து ஒரு வேஸ்ட் ஆஃப் ஒரு பிளே அப்படின்னு நினச்சேன். மூன்று ஆனால் நல்ல சப்ஜெக்ட்டு.
அது மறுபடியும் போடணும், குறைகளை நீக்கி போடணும்னு.
மறுபடியும் போடணும்னா அது ரொம்ப நிறைய ஒர்க் பண்ணி பண்ணால் பண்ணலாம் அது.
ம்.
ஆமாம்,
இப்போ வந்து நீங்க நாடகம் போடுறதுக்கு வீட்டில் சப்போர்ட் இருக்கா? ஏன்னா ஏற்கனவே அப்பா போட்டிருந்தாரு, அப்புறம் நீங்கள் போகிறீங்க, உங்க உங்களை பின் தொடர்ந்து புள்ள வர, அதை தொடர்ந்து மருமகளும் போற, இது என்ன இது?
வீட்டில் சப்போர்ட் இல்லை, அது வீட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் சப்போர்ட் எல்லாருமே பண்ணுறாங்க. இப்போ என் பொண்ணு வந்து கனடாவில் இருக்கா, மா மாப்பிள்ளையும் கனடா, ரெண்டு பேருமே வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காங்க சுருக்கு பையில்.
ஆ ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து ஏதாவது ஒரு விதத்துலையாவது கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்னு நினைக்கிற ட்ராமா என்கரேஜ் பண்ணுற ஃபேமிலி மெம்பர்ஸ் தான்.
ம்
ஒய்ஃபும் அதே மாதிரி தான், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஹாஸ்பிட்டாலிட்டி, காஃபி டீ கொடுக்கறது, டிஃபன் கொடுக்கறது, அதே மாதிரி கிராண்ட் ரிஹர்சலுக்கு ஃபுட் அரேஞ்ச் பண்ணி வர வச்சு டெலிவர் பண்ணி சப்ளை பண்ணுறது எல்லாம் அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம்
அது வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத வரைக்கும் எனக்கு அவங்க அவங்க தடுத்தாலும் நம்ம ஒன்றும் நிறுத்த போகிறது இல்லை.
பெரிய விஷயம்.
நாடகக்காரங்களோட இதுவே அதான். நீ சொ சொன்ன உடனே கேட்டுட்டு அடுத்த நாள் ட்ராமாவை நிறுத்த போகிறான்னா அதெல்லாம் கிடையாது. அது பாட்டுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா இது நம்ம உயிர் மூச்சு, கடைசி வரைக்கும் இந்த லைவ் ஆர்ட்டை விடக்கூடாதுன்றது.
கண்டிப்பா.
இப்போ இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்கள் அப்பாவே வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ரோ ரோபோவின் டைரி ட்ராமா நடிக்கிறாரு ராஜா அண்ணா இதில் ராமாராவ் கலாமண்டபத்தில்.
ம் ம்
இருபத்தி ரெண்டாம் தேதி ஹைதராபாத்துக்கு ஃப்ளைட்டில் போகிறாரு.
ஆ
இருபத்தி மூணு காலையில் தூக்கத்தில் இறந்துட்டார் கசின் வீட்டில் அங்கே ஹைதராபாத்தில்.
அடடா, அதான் நீங்கள் சொல்கிற டேட்டில் தான் பாலச்சந்தர் சாரும் இறந்தார்.
அவர் இறந்ததே ஹைதராபாத். ஆமாம், அதே டேட்டு. ஆனால் எங்களோட இல்லை. இவ்வளோ வருஷம் நான் அவரோட நடித்து, அதுக்கு முந்தா முந்தா நாள் என் கூட நடிக்கிறாரு. இறக்கும் தருவாயில் எங்கேயோ போய் அங்கே கசின் வீட்டில் போய் சாகிறாரு. இதுதான் நாடக வாழ்க்கை.
பாலச்சந்தர் சாருக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப நட்பா?
அப்பாவுக்கு ரொம்ப நட்பு. ஏன்னா ரெண்டு பேரும் சமகாலத்தில் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்தவங்க. அப்போது அவரும் ட்ராமா போட்டிருந்த போது அப்பாவும் ட்ராமாலாம் போட்டிருக்காரு. அப்புறம் சீரியல்லாம் நடிச்சிருக்காரு அப்பா. அந்த ரயில் சிநேகம், அப்புறம் இதிலெல்லாம் நடிச்சிருக்காரு, ரகுவம்சம், இந்த மாதிரி நிறையா டெலி சீரியல்லாம் பாலச்சந்தர் எடுத்ததெல்லாம் அப்பாவுக்கு ரோல் கொடுத்துருக்காரு, நடிச்சிருக்காரு.
ம் ம்
ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சினிமாவில் வந்து அவர் பண்ணல அந்த மாதிரி.
டைம் இருக்காது.
ஆமாம், பண்ண சினிமான்றதுக்குள்ளேயே அப்பா கான்சன்ட்ரேட் பண்ணலை. அதுக்கு ரீசன் வந்து ஆஃபீஸு, ஆல் இண்டியா ரேடியோ, அது அப்படியே கன்ஃபைன்டாக போயிட்டார் அவர்.
இப்போ வந்து நீங்கள் இந்த துறையை தேர்ந்தெடுத்தது தப்பு, இதில் போயிருக்காம இருந்தால் வேற லெவலில் போயிருப்போம்னு எனக்கா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நாடகத்துறைக்கு போயிருக்கா வேற எதுக்கா போயிரு?
இல்லை இல்லை, நான் பண்ண தப்பு வந்து ஜாபில் போனது தான் தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா ஜாபுன்றது கிடைச்சதுனால தான் இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு டைல்யூட் ஆச்சு. இப்போ கூட என்ன எல்லாரும் ஆஃபீஸில் எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி நீ வந்து ட்ராமாவும் போட்டுட்டு ஒர்க்கும் எப்படி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அதான் நான் யோசிக்கிறேன், இதை பேலன்ஸ் பண்ணுற தெரிஞ்சது நம்ம அப்போலேருந்து இதை ஒன்ஸ் ஃபார் ஆல் விட்டுட்டு கூட ஃபுல்லாக இறங்கியிருக்கலாம். என்ன கஷ்டப்பட்டிருப்போம், ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஏதோ ஒன்று நடந்திருக்கும், ப்ளஸ் ஆர் ஏதோ ஒன்று நடக்கும்ல, ஒரு ரிசல்ட்டு தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
அது நான் வந்து இப்போ நான் யோசிக்கிறேன், அது ஒருவேளை அதை கூட பண்ணியிருக்கலாமோ அப்படின்ட்டு.
இப்போ ஒருவேளை உங்கள் சன்னு நான் வந்து ஒர்க் பண்ணுறதை நிறுத்திட்டு முழுக்க முழுக்க சினிமா இதுக்கு தான் போக போகிறேன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க?
அவன் ஆல்ரெடி சொல்லின்னு தான் இருக்கான், அந்த மாதிரி சான்ஸ் வந்தால் போயிடுவேன்ற மாதிரி தான் அவனோட அப்ரோச். ஏன்னா அவனுக்கும் அதே மாதிரி தான் சினி ஃபீல்டில் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது அவனோட கனவு. அது முதல்லேருந்தே நான் அது ஆக்சுவலி அதுதான் சொப்பன குழந்தை நாடகமே அவன் கதை தான்.
ம் ஓ.
படிப்பு முக்கியமாக நடிப்பு முக்கியமான்றது தான் கதையே. படிப்பா நடிப்பா சப்ஜெக்டே அதான். அதுவும் பெஸ்ட் பிளே வாங்கிச்சு கோடை நாடகம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அது மாதிரி விட்டுற வேண்டியது தான். என்ன, you have to face it.
எவ்வளவு
உனக்கு ஒரு டெஸ்டினின்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் நடக்கும்.
உங்களுடைய நாடகத்துக்கு பெரிய சினிமா சம்பந்தப்பட்டவங்களோ இல்லை வேற துறையை சார்ந்தவர்களோ பிரபலமானவங்க வந்து நாடகம் சிறப்பான நாடகம்னு பாராட்டினதை யாருடைய பாராட்ட உங்களால் மறக்க முடியாது?
நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து ஒரு இப்போ சமீபத்தில் மறைந்த நம்ம டெல்லி கணேஷ் சார், அவர் வந்து எங்கள் நாடகம்லாம் ரொம்ப பார்த்ததே கிடையாது. ஃபங்க்ஷன்லாம் பார்க்கும்போது அவரை நான் கூப்பிட்டுட்டே இருப்பேன், வாங்க சார், ஏ நிறைய பேர் சொல்கிறாங்கடா உன் ட்ராமா பார்க்கணும்டா பார்க்கணும்னா. ஒரு வந்து ஃபஸ்ட்டு வந்து ராஜப்பா வந்து பார்த்தார்.
ஆ.
பார்த்துட்டு அவர் அசந்து போயிட்டார். மேடையிலே பேசினார். அதில் நூறு பேர் சொல்லுவேன், அவரோட பேர் எண்பத்தி மூணாவதாக வரும். அதையும் சொன்னார், இவன் எல்லா பேரையும் சொல்லிகிட்டே வந்தான், என் பேர் வரவே இல்லை, என்ன என்னை விட்டுட்டான்னு கரெக்ட் பரவாயில்ல, கரெக்டாக எண்பத்தி மூணாவது பேரில் என் பேரை சொல்லிட்டான் டெல்லி கணேஷ்னு சொல்லிட்டான். அது மாதிரி நாடகத்துக்காகவே உண்மையிலேயே உயிரை கொடுக்குற ஒரு குடும்பம்னா அது கூத்தபிரான் குடும்பம் அப்படின்னு பாராட்டினார். சுருக்குப்பை இனாகரேஷனுக்கு நான் கூப்பிடாமே இனாகரேஷனுக்கே வந்தார்.
அடடா. ஆ.
அந்த வந்துட்டு அதுக்கும் ஒரு வீடியோ போட்டு அந்த ட்ராமா ட்ராமாவை பற்றி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ட்ராமா, ஒரே ஒரு சின்ன ஒரு சுருக்குப்பை, அதுக்குள்ளே என்னன்னு நம்மளை தேடு தேடுன்னு தேட விட்றானுங்க, ரொம்ப நல்லா இருக்குது, பாட்டி அவ்வளோ நல்லா நடிச்சிருக்கா, ஒரு காமெடியும் இருக்குது, ஒரு இன்ஸ்பெக்டர் காமெடி பண்ணுறாருன்னு சொல்லி ரொம்ப புகழ்ந்து பேசினேன். அது வந்து எனக்கு அவர் இப்போ சமீபத்தில் இறந்ததுனால அந்த பாராட்டு எனக்கு அப்படியே மனசில் வந்துட்டே இருக்குது. அவ்வளோ நான் அவரோட நெருங்கி பழகலையே, ஆனாலும் அவர் நம்மளோட ரெண்டு நாடகத்தை வந்து பார்த்துருக்காரு அப்படின்னு.
உண்மைதான். ம், கண்டிப்பா.
அப்புறம் ஒய்ஜி மகேந்திரன் வந்து ரொம்ப ஹார்ட்லேருந்து பாராட்டுவார்.
ஆ, ஆமாம்.
அவர் சொப்பன கொஞ்சம் ட்ராமா பார்த்துட்டு எழுந்து நின்று அவுட் ஸ்டாண்டிங்னு கத்தினார். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு அவுட் ஸ்டாண்டிங்னு கத்தினார்.
ஆ.
அதே மாதிரி இந்த சுருக்கு பை நாடகத்தை உங்கள் தலைவரை பார்க்க வைக்கணும், பார்க்க வைக்கிறேன் ஐயா அப்படின்னாரு.
ம். ஆ, ஆ.
நம்ம தலைவர் Rajinikanth Super star, உங்கள் தலைவரை பார்க்க வைக்கிறேன் ஐயா அப்படின்னார்.
Super star. ஆ. ஆ.
அது நடந்ததுன்னா அது அதை விட பெரிய விஷயம். அவரை சந்திக்கிற பாக்கியமும் அவரால் தான் கிடச்சிது.
இப்போ சுருக்கு பையில காசு அதிகம் சேர்ந்துதா இல்ல சுருக்கு பையில?
சுருக்கு பையில வந்து நாடகம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். சபா உங்களுக்கே தெரியும் எத்தனை சபா இருக்குது, என்ன கொடுப்பாங்கன்னு. நான் இப்போ வந்து அனுபவத்தினால என்ன பண்ணிட்டேன்னா, நான் ஒரு காஸ்ட் போட்டு வச்சுருக்கேன். பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினெட்டாயிரம் அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியும். இது வந்தால் தான் போடுறதுன்ற ஒரு முடிவோடு தான் நான் இருக்கேன். எங்கேயுமே வந்து நம்ம கையை விட்டு கடிச்சதுன்னா அங்கே நாடகம் வேண்டாம், போட வேண்டான்ற முடிவுக்கு நான் இப்போ பத்து போட்ட இடத்துல அஞ்சு போட போகிறோம், அவ்வளோதான்.
ஆமா.
இருபது போட்ட இடத்துல பத்து போடுறோம், இப்போ பத்து போட்ட இடத்துல அஞ்சு போட போகிறோம், அவ்வளோதான். அதனால காஸ்ட்ன்றது ஒரு பக்காவாக லெட்டராகவே எழுதி நான் டைப் அடிச்சே சபா காமிச்சிருவேன். இதுதான். அப்படி நீங்கள் டைரெக்டாக நீங்கள் இப்போ ஸ்டேஜ் டெக்னீஷியன் கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கோங்க, நம்மளுக்கு கிடையாது. இதுதான் என் காஸ்ட்டு.
கண்டிப்பா
அது ஆனால் அது மீ இப்போதைக்கு மீட் பண்ணுறேன். ஸோ பிரேக் ஈவனில் அதில் எந்த இதுவும் இல்லை.
நல்ல விஷயம். இல்லை, நல்ல விஷயம். அது எதுவோ இருக்கும், நம்மளால ரோட்ல கம்பி மேல நடக்கிறவங்க கூட ஒரு பத்து ரூபாய் கிடைக்கும் தான் நடக்கும்.
இப்போ இந்த ஒரு ரெண்டு வருஷமாக சீதாபதியிலேருந்து தான் அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸை கொண்டு வந்திருக்கு.
நல்ல
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஃப்ளெக்சிபிளாக பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
வேற ஏன்னா டேட்டு வர்றதை நம்ம ஆனர் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ வந்து க கட்டுப்படி ஆகலைன்னா கேட்டு பார்க்குறது, இல்லை சார் அப்படின்னா நம்ம ஒதுங்கிக்க வேண்டியது தான்.
நல்ல விஷயம்.
அந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன், டிசிஷன் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நீங்கள் நாடகத்துறையில் இருந்துக்கிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறீங்க. இந்த துறை வந்து எனக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குதுன்னு மனப்பூர்வமாக நம்புறீங்கல்ல?
கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு பிரெத்து தானே, உயிர் மூச்சு மாதிரி. அது நீங்கள் டெய்லி நடிக்கணும்னு நம்மளுக்கு ஆசை இருக்குது, அது நடக்கலைன்னா கூட நம்மளுக்கு அது நடக்கணுன்றது தான் நம்மளோட பிரார்த்தனை. நாடகம்ன்றது எப்படின்னா, நீங்கள் அந்த அந்த ஏழு மணிக்கு ஏறி ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேஜில் நின்றுட்டு அந்த முதல் சீன் அந்த உதறலோடு நடிச்சுட்டு திரும்பி ரெண்டாவது சீன் மூணாவது சீன்லேருந்து உங்களோட ஆக்டிங்கை ஃப்ளம்பயண்ட்டாக பண்ணும்போது அந்த ஆடியன்ஸ் கிட்டேருந்து கிடைக்கிற அந்த ரெஸ்பான்ஸ், அது ஒன்று தான் ட்ராமா கலை. அது நாடக கலைஞனுக்கு மட்டும்தான் அது புரியும், உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன்.
தெரியும். என்னதான் ஜுரம் அடிச்சாலும் மே இங்கே மேடையில் போய் மேக்கப் போட்டால் ஜுரங்கிறெல்லாம் ஓடி போயிடுது.
ஆமாம், நான் இப்போது இந்த ராஜப்பா நாடகத்திலே ஒரு டைலாக் எழுதியிருக்கேன். அம்மா செத்த போது கூட அங்கே நாடகத்தை நடிச்சுட்டு வந்து அந்த அட்டன் பண்ண நடிகை யார் தெரியுமா உங்களுக்கு?
ஏன் சார்?
நாஞ்சில் ரேவதி. நாஞ்சில் நளினி அவங்க இறந்த போது இவங்க வந்து தூத்துக்குடியிலையோ விருதுநகர்லையோ எங்கேயோ ட்ராமாவில் இருக்காங்க. அவர் போன்னு சொன்னால் கூட, மல்லிக்ராஜ்னு நினைக்கிறேன், போன்னு சொன்னால் கூட போகாமல் அவங்க நடித்து முடிச்சுட்டு தான் வந்திருக்காங்க.
இல்லை,
அந்த மாதிரி நாடகத்துக்காக உயிரை கொடுத்தவங்கெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க.
உண்மைதான். எனக்கு எங்கள் அம்மா வந்து முதல் நாள் இறந்துட்டாங்க.
ம்
மாப்பிள்ளை கணேஷுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ம்
அவர் வந்து அம்மா இறந்ததுக்கே வருத்தப்படல, ஏன் நாளைக்கு நாடகம் வச்சேன் அப்படின்னாரு.
நாடகத்துக்கு அதான்
காலையில் எல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் வந்துடுவோம், கவலைப்படாதீங்க. காலையில் எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் வந்து நாடக கணேசன் நடித்தேன்.
அதே தான் நடந்தது. என்ன சதுரங்கப்பாரி ட்ராமாக்கும் அப்படி தான் நடந்தது. நான் இதில் முத்ராவில் போடும்போது அதில் நடிக்கிற பையனோட தாத்தா இறந்துட்டார்.
ம்
அப்புறம் என்னோட சிஸ்டர் நடிப்பா எனக்கு ஒய்ஃபா, அவங்க வீட்டில் ஒரு டெத்து, ரெண்டு பேர் எனக்கு வர முடியாதபடி சுச்சுவேஷன். இது காலையில் ஏழு மணிக்கு எனக்கு இது சுச்சுவேஷன், ஈவினிங் ஏழு மணிக்கு நாடகம் நடத்தணும். அப்புறம் ஏழு மணிலேருந்து நான் எல்லா ஒர்க்கும் பண்ணி ஆல்டர்னேட்லாம் பண்ணி, அப்புறம் அந்த பையன் வந்து தாத்தா தான் இல்லை இல்லை நான் வரேன்ட்டு வந்தான் அவன். ஏன்னா அவங்க பாடி அதுக்கு எடுத்துட்டாங்க அதுக்கு முந்தின நாள், அதனால் அவன் வந்துட்டான். இந்த நம்ம உமா மேடம் நடித்து கொடுத்தாங்க இந்த அகஸ்டோ ட்ரூப்பில்.
லேடி வரும். ம் பிஎஸ்என்எல் உமா
ஒரே ஆமாம் ஒரே நாள் தான் அவங்க ஏழு மணிக்கு ஸ்கிரிப்டை வாங்கி நடித்து கொடுத்தாங்க. அந்த மாதிரியும் ட்ராமா போட்டிருக்கோம். க்ரைசஸ்லாம் வரும்.
வரும். ஓகே சார், இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் உங்களுடைய அனுபவத்தையும் அப்பா கூட இருந்த விஷயத்தையும் பழைய நினைவுகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கலாம், எல்லாத்தையும் நம்ம ஆசைப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் யாருக்காவது நன்றி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா யாருக்கு சார் சொல்லுவீங்க?
நன்றி வந்து எல்லாருக்குமே சொல்லணும். முதல்ல வந்து என்ன ஐடென்டிஃபை பண்ணி உங்கள் சேனலுக்கு எடுத்த உங்களுக்கு தான் நன்றி முதல்ல ஆரம்பிக்கணும்.
முதல்ல நீங்கள் என்ன இன்டர்வியூ எடுத்தீங்க?
ஆமாம், உங்களை தனியாக இன்டர்வியூ கூட எடுக்கணும், அதுவும் ஒரு ஆசையும் எனக்கு இருக்குது. நான் நன்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நாடக ஃபீல்டில் எல்லாருக்கும் சொல்லணும், அத்தனை பேருக்கும் சொல்லணும். முதல் முதல்ல நான் நடித்த அந்த சாய் Arudra fine arts Sai அவருக்கு சொல்லணும், அப்பாவுக்கு சொல்லணும், விஎஸ் ராகவன், பூர்ணம் விஸ்வநாதன், அப்புறம் ஜாம்பவான்கள் எல்லாரும், Y G Mahendra, S V Sekhar, Kathadi Ramamoorthy, T V Varadarajan, T V Radhakrishnan, Kudanthai Mali, அப்புறம் கே எஸ் நாகராஜன் சார் இப்போ நம்மளோட இல்லை. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் நான் வந்து
ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன். அப்பா, ஒய்ஃபு, பையன், மாட்டு பொண்ணை பற்றிலாம் சொன்னீங்க. உங்க நாடகத்தை பார்த்து அம்மா என்ன சொல்லுவாங்க?
எங்கள் அம்மா எனக்கு இல்லை, அம்மா சின்ன இப்போ கிடையாது.
இல்ல ஆரம்பத்துல சின்ன வயசுல நடிக்கும் போது.
அம்மா வந்து சின்ன வயசில் அவங்க பயங்கர எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ஆ,
குட்டி குட்டி பையா குட்டி பையா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நான் நவாப் நாற்காலி நடித்ததுலேருந்தே அதெல்லாம் பெரிய கதை உங்களுக்கு நான் சொல்ல விட்டு போயிடுச்சு.
ஆ,
நவாப் நாற்காலி நடிக்கும்போதே எங்கள் தாத்தா வந்து நான் ஒரு பெரிய ஸ்டாருன்னு நினச்சின்னு கார் அமிச்சாதான் பேரன் வருவான்லாம் அவர் சீன் போட்டார்.
ஆ,
வசந்த மாளிகை படத்தில் வந்து அந்த சின்ன ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு தான் வந்தது.
ம்,
அப்போவே தாத்தா வந்து என் பேரனுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா தான் அனுப்புவேன்னாரு. அப்போ சிவாஜி சாருக்கு ஐயாயிரம் ரூபா தான் பணம் அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ஆ,
அந்த மாதிரி சின்ன வயசு அனுபவம். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க, ட்ராமா ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. ம்.
எல்லா ட்ராமாவும் அவங்க பார்த்துருக்காங்க நான் உயிரோடு இருந்த வரைக்கும். கா காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி அவங்களுக்கு, சென்ஸ் ஆஃப் ஹியூமரு, ட்ராமா ஜோக்கெல்லாம் ஆட் ஆமாம் சொல்லுவாங்க.
ஆ, ஏதாவது நடிப்புல ஏதாவது தப்பு கிப்பு பண்ணவன்னு சொல்லுவாங்களா அப்பாவை?
ஜோக்ஸ் அப்பாவெல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் ஜோக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படிம்பாங்க. அப்பாவுக்கு ஜோக்கெல்லாம் ஆட் பண்ணிலாம் கொடுப்பாங்க ஸ்கிரிப்டில்.
ஆ, ஆ.
அந்த மாதிரிலாம் அவங்க அவங்க வந்து ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு கல்யாணம் ஆகும்போது இல்லை அவங்க அவங்க அப்போது நைன்டீன் நைன்ட்டிலேயே போயிட்டாங்க அவங்க.
ஓ,
அப்புறம் தான் நைன்டி டூவில் தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு. அவங்களுக்கு அப்போது வந்து ஐம்பது வயசு. அப்புறம் அப்பா எங்களோட இருந்தார். எங்கள் பிரதர் இருக்கார் கணேசன், தெரியும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. அதான் இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ம்
என்னுடைய welcome Tamil talkies நேயர்களுக்காக நீங்கள் எதை சொல்ல விரும்புறதா இருந்தால் சொல்லலாம்.
உங்கள் சேனல் வந்து நல்லா வளரணும். ஸோ அது உங்களை மாதிரி அதுவும் வந்து நாடக விருப்பம், அது திறமை உள்ள நடிகர் நீங்கள். நீங்கள் உங்களுடைய திறமை இன்னும் நிறையா சினிமா துறையில் வரணுன்றது என்னோட ஆசை. உங்களுடைய ட்ராமாவெல்லாம் நான் எல்லாமே பார்த்துருக்கேன். அதுவும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சமீபத்தில் போட்ட அந்த கோடை நாடக விழாவில் வந்து அந்த நாடகமே வந்து பேக் போனால் நீங்கள் ஓட்டுனீங்க. ஸோ உங்களுடைய நடிப்பு திறமை தனியாக வந்து ஒரு அடுத்த ஒரு மினி வடிவேலாக நீங்கள் வரணும் ஃபீல்டில். ஏன்னா உங்ககிட்ட அந்த கவுண்டமணியோட சென்ஸ் ஆஃப் காமெடி இருக்குது. எவனா இருந்தாலும் அடித்து தூக்குற மாதிரி எடுத்தெறிஞ்சே பேசுகிற காமெடி அது. அது அந்த பாணியில தான் நீங்கள் பண்ணுறீங்க. அங்கே உங்கள் முன்னாடி உள்ள யார் நடிச்சிட்டு இருந்தாலும் நீங்கள் அவனை தூக்கி கடாசிட்டு நீங்கள் பேசுகிறது தான் டைலாக்குன்ற மாதிரி பண்ணுறது அது வந்து கஷ்டம். எம்ஆர் ராதா அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு தான் அந்த டாமினேஷன் வரும். ஏன்னா கா நம்ம நான் நம்மளாம் நடிக்கும்போது கேரக்டர் கான்ஷியஸாக டைலாக்கு அதில் நம்ம கான்ஷியஸாக நடிச்சிட்டு இருப்போம். பட் நீங்களாம் வந்து ஒரு பான் ஆர்டிஸ்ட் மாதிரி, அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்ன பேசினாலும் சமாளிக்க முடியும் உங்களாலன்ற தைரியம் உள்ள நடிகர்கள். ஸோ நீங்கள் வந்து என்னுடைய ஆசை, நீங்கள் வந்து சினிமா துறையில் ஒரு பெரிய ஒரு காமெடியனாக வலம் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் welcome Tamil talkies நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னையும் ஒரு ஆர்டிஸ்டாக வந்து கருதி என்னை கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்து மக்களுக்கு அதை என்னை பற்றின தகவலை பரிமாறுறதுக்கு உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி யாருக்கெல்லாம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது ரசிக பெருமக்களுக்கு.
கண்டிப்பா.
அவங்க இல்லைன்னா நம்ம ஒன்றுமே கிடையாது. ஸோ நாடக ரசிகர்கள், அப்புறம் நம்மளை வளர்த்து விட்ட அத்தனை மீடியாக்கள், கதாசிரியர்கள், டைரக்டர்ஸ்கள், அப்புறம் நாடக மூத்த கலைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதத்தில் தான் நம்மளுடைய கதா காலட்சேபமும் ஓடிட்டு இருக்கு.
நன்றி நேயர்களே. இது வரைக்கும் கே என் ரத்னம் அவர்களோட அனுபவங்களை நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்டார். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பெல் பட்டன் அழுத்துறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ என் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், என் சேனலும் பிரகாசம். நன்றி, வணக்கம்.